ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திராவோட ஃப்ரெண்டு ககனோட ஃபோனை எடுத்து நட்சத்திரா ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பூமி மேலே வருவாங்க. ஆனால் கீழே ககனோட சந்திரா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதனால அப்படியே கீழே போயிடுவாங்க. அதனால நட்சத்திராவோட ஃப்ரெண்டை பிடிக்க முடியாமல் போயிடுது. நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் ஃபோட்டோவை எடுத்துட்டு வெறும் ஃபோனை மட்டும் நட்சத்திராக்கு தெரிகிற மாதிரி வச்சிருவாங்க. நட்சத்திராக்கு தெரிஞ்சிரும் நம்மளை யாரோ ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த இடத்துக்கு போவாங்க. அங்கே போனால் நட்சத்திராவோட ஃப்ரெண்டு இருக்க மாட்டாங்க. அதனால அபூர்வா கிட்ட போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அம்மா நான் இது மாதிரி ட்ரெஸ் மாற்றும் போது யாரோ ஃபோட்டோ எடுத்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அபூர்வாவும் அவனை சும்மா விடக்கூடாது, அவன் யாராக இருந்தாலும் சரி அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. சந்திரா நட்சத்திராவை ட்ரெஸ் மாற்றும் போது யாரோ ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோனையுமே அந்த பாட்டிக்கு வந்தவங்க யாரையுமே வெளியில போவிடாம கதவெல்லாம் லாக் பண்ணிடுவாங்க. அப்போ அபூர்வா சொல்லுவாங்க, எல்லாரோட செல்ஃபோனையும் வாங்கி செக் பண்ணி பார்க்கணும், அப்பதான் அந்த ஃபோனில் நம்ம பொண்ணோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை டெலீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, ஒருவேளை இது ககனோட வேலையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட மினிஸ்டர் வந்து சொல்லுவாங்க, ககன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, ககன் ரொம்பவே நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, என்னது இது தேவையில்லாம எதுக்கு ஏன் மேல பழி போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, எனக்கு தெரியும் நீ தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ககனோட சண்டை போடுறாங்க. அப்பதான் நம்ம பூமி வந்து ககனோட ஃபோனை தேடி போவாங்க. ககனோட ஃபோன் வந்து ககன் கிட்ட இருக்காது. அதனால எங்கேயாச்சும் இருக்குமான்னு தேடி போவாங்க. அந்த நேரம் பார்த்து பூமிக்கு ஒரு யோசனை வரும், ஒருவேளை நம்ம சாப்பாடு ஊட்டி விட்டோமே அந்த இடத்துல தான் ஃபோன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை தேடி போறாங்க. பார்த்தா அங்கதான் அந்த ஃபோன் இருக்கு. ஆனா அதுக்குள்ள எல்லாருமே வந்துருவாங்க. எல்லாரும் வரதுக்கிட்ட தெரிஞ்ச பூமி வந்து அந்த ஃபோனை உடைச்சிருவாங்க. நல்ல பெரிய கல் இருக்கும், அந்த கல்லை வச்சு அந்த ஃபோனை உடைச்சிருவாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லுவாங்க, என்ன பூமி நீ ககனை காப்பாற்ற பாக்குறியா, ககனோட ஃபோனை எதுக்காக உடைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, என்ன பூமி இப்படி பண்ணிட்டேன், அந்த ஃபோனில் தான் நான் நல்லவன் நிரூபிக்கிறதுக்கு ஆதாரமே இருக்கு, நீ இப்போ அந்த ஃபோனை உடைச்சனால என் மேலே தான் எல்லா பழியும் விழுவும் அப்படின்ற மாதிரி ககன் வந்து சொல்லுவாங்க. அப்போ பூமி சொல்லுவாங்க, இங்கே பாருங்க அந்த ஃபோனில் ஃபோட்டோ இருக்கிறது உண்மைதான், ஆனால் அது உங்களுக்கே தெரியாமல் எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ககனுக்கு எதுவுமே புரியாது. அப்போ தான் அபூர்வாவோட சித்தி கிட்ட போய் சொல்லுவாங்க, இங்கே பாருங்க நீங்கள் பண்ண வேலை எல்லாமே எனக்கு தெரியும், நீங்களாம் உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா சரி, அப்படி இல்லை ககனை மாட்டி விட்டீங்கன்னா நான் வேற மாதிரி ஆக்ஷன் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பூமி வந்து ஏற்கனவே நட்சத்திராவோட ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுத்ததை பார்த்துருப்பாங்க இல்லையா, அதனால நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அப்போ நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கிட்ட எதுக்காக நட்சத்திரா ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்தா அந்த ஃபோனை கொடு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நட்சத்திரோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, அந்த ஃபோட்டோவை என் ஃபோன்ல இருந்து நான் எடுக்கல, ககன் ஃபோன்ல இருந்து தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பூமிக்கு செம கோவம் வந்து நட்சத்திராவோட ஃப்ரெண்டை செம்மையா பலார் பலார்னு அடிப்பாங்க. அடி தாங்க முடியாம நட்சத்திராவோட ஃப்ரெண்டு எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க, இங்க பாரு பூமி, நான் மட்டும் இந்த பண்ணல, என்னை பண்ண சொன்னது அபூர்வா தான், அபூர்வா தான் என்னை இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க, எனக்கு கிஃப்ட் தரேன்னு சொன்னாங்க, அந்த கிஃப்ட்டுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரோட ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அப்பதான் நம்ம பூமி வந்து ககனோட ஃபோனை தேடி போயிட்டு அதை உடச்சிருப்பாங்க.
அப்போ அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் ககனை எதுவும் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா சரி, அவன் மேலே மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பழி போட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். நட்சத்திராவோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையுமே நான் எல்லார்கிட்டையும் நிரூபிச்சிருவேன். அப்புறம் சந்திரா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்லவே தேவையில்லை, அது உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து அபூர்வாவை மிரட்டுவாங்க. அபூர்வாவும் எங்கே பூமி வந்து நம்ம பண்ண வேலையெல்லாம் சொல்லிட போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சந்திரா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ பூமி சொல்றது கரெக்டு தான் தோணுது, ககனை யாரும் மாட்டி விடுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னது இது, இவங்களே தான் ககனோட ஃபோனில் ஃபோட்டோ இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ என்னன்னா இவங்களே ககன் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து குழம்பி போயிருப்பாங்க. அப்போ அபூர்வா சொல்லுவாங்க, இங்க பாருங்க மினிஸ்டர் வேற இருக்காரு, ககன் மேல எந்த தப்புமே இல்லை, நம்ம பாட்டுக்கு ககன் மேல பழிய போட்டோன்னா அப்புறம் நம்ம மேல அந்த கேஸ் திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் சரி எல்லாரும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ககனுக்கு பூமி வந்து எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமா இருக்கும். அவருக்கு ஒண்ணுமே புரிஞ்சிருக்காது. அவர் கலங்கி போய் நிற்பாரு. அந்த நேரம் பார்த்து தான் பூமி வந்து ககன் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. இங்க பாருங்க ககன், உங்க போனை நான் உடைச்சதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த போன்ல தான் நட்சத்திரா ஃப்ரெண்டை வச்சு நட்சத்திரா ட்ரெஸ் மாத்தும் போது அபூர்வா போட்டோ எடுக்க சொல்லியிருக்காங்க. நல்ல வேலையா நான் அதை பார்த்துட்டேன். அதை பார்த்தனால தான் உங்க போனை தேடி நான் அலைஞ்சேன். அந்த ஃபோன் கிடைச்சதுக்கு அப்புறம் எங்க எல்லாருமே அந்த ஃபோன்ல இருக்கிற போட்டோவை பார்த்துட்டா உங்க மேல பழி வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபோனை நான் உடைச்சேன். இப்போ கூட நான் அபூர்வாவை மிரட்டினேன், நீங்க பண்ண வேலையெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க மட்டும் ககனை மாட்டி விட நினைச்சீங்க அப்புறம் அவ்வளவுதான், நான் நட்சத்திராவோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் நிரூபிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதனால தான் அபூர்வா வந்து பேச்சு எப்படி மாத்தி சொல்லிட்டாங்க. நல்ல வேளை ககன் உனக்கு எதுவும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே ககன் வந்து அப்படியே ஆடி போயிட்டாங்க. பூமி, எனக்கு வர பிரச்சனையில இருந்து நீ தான் காப்பாத்திருக்க, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமியை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. அப்போ பூமியும் கூட சேர்ந்து அழுகுறாங்க. இந்த சைடு அபூர்வாவும் அபூர்வோட சித்தியும் செம கோவத்துல இருக்காங்க. இந்த பூமி இப்படியெல்லாம் பண்ணுவா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்ன தைரியம் இருந்தா அந்த பாட்டியில என்னையவே மிரட்டுவான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்ல, அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, நல்ல வேலையா அவ நம்மளை போட்டு கொடுக்காம நம்மளை காப்பாத்தினாலே அது வரைக்கும் சந்தோஷம் நினைச்சுக்கோ, சந்திராக்கு மட்டும் நாம தான் இந்த வேலையை பண்ண சொன்னதா அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா கிட்ட சொல்றாங்க. அபூர்வா சொல்றாங்க, சரி நான் எப்படியாவது அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த பாட்டியை விட்டு வெளியில துரத்தலான்னு பார்த்தா கடைசியில அது என்னன்னா நம்மளுக்கே ரிவர்ட் அடிக்குதே அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அபூர்வா சித்தி சொல்றாங்க, நடந்தது நடந்துடுச்சு அபூர்வா, ஏதோ பர்த்டே ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசாத. இந்த சைடு சந்திரா வந்து அபூர்வா கிட்ட கேட்பாங்க, என்னாச்சு அபூர்வா, எதுக்காக நீ ககன் தான் நட்சத்திராவை போட்டோ எடுத்தான் அப்படிங்கிற விஷயத்த என்கிட்ட சொன்ன, அதுக்கப்புறம் பூமி ஏதோ உன்கிட்ட சொன்னா, அதுக்கப்புறம் எதுக்காக நீ மாத்தி சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, அது இல்லை, நான் வந்து தெரியாத்தனமா ககன் மேல பழிய போட்டுட்டேன், அங்க மினிஸ்டர்லாம் வேற இருந்தாங்க இல்லையா, அதனாலதான் எங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி மாத்தி சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இங்க பாரு அபூர்வா, நீ எது பண்ணாலும் பார்த்து பண்ணு, நீ நம்ம பொண்ணுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணை எதுவும் ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க.
இந்த சைடு நம்ம பூமி வருவாங்க. பூமி கிட்ட அபூர்வா சொல்லுவாங்க, ஏ பூமி, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி வந்து திமுறா சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, ககனையா அப்படி பண்ணுற ஆள்லாம் கிடையாது. நான் நட்சத்திராவோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு விசாரித்தேன், அவள் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டா. அதனால தான் ககன் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணேன். இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு அப்பாவியை இந்த மாதிரி பழியை போட்டு பாட்டியில் விட்டு துரத்தணும்னு நினச்சிங்களே, நீங்களாம் மனுஷங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து அபூர்வாவை செம்மையாக கேள்வி கேட்குறாங்க தான் சொல்லலாம். இந்த சைடு திடீர்னு ஃபோன் அடிக்கும். அப்போது நம்ம பூமி வந்து கண்டிப்பாக இது ககனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நட்சத்திரா வராங்க. நட்சத்திரா வந்து பூமி ஃபோனில் பேசுகிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். என்னது இது, யார் ஃபோன் பண்ணியிருப்பா, இவளுக்கெல்லாம் போயிட்டு யார் ஃபோன் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து ககன் கிட்ட பேசுவாங்க. எதுக்காக ஃபோனெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்காக ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பூமி வந்து கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்போ ககன் வந்து சொல்லுவாங்க, நேற்று பார்ட்டியில் நடந்ததை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் பூமி. நீ எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டது, அதுக்கப்புறம் அப்புறம் வந்து என் மேலே பழி போட நினச்சது, அதுலேருந்து என்னைய காப்பாற்றினது, அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இதுலேருந்தே தெரியுது நீ வந்து என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பூமி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பூமி சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் ஓவராக இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ககன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நட்சத்திரா கேட்குறாங்க. அப்போ பூமி கிட்ட வந்து பேசுறாங்க, என்ன பூமி, யார் ஃபோன் பேசுறா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி அமைதியாக இருப்பாங்க. அப்போ ககன் வந்து சொல்லுவாங்க, சொல்லு பூமி, நான் தான் உன் லவர் பேசுறேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நட்சத்திராவும் யாரு பூமி ஃபோனில் ஒழுங்கு மரியாதையாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்லுவாங்க, ககனையா தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நட்சத்திராக்கு செம்ம கோவம் வரும். ககன் ஏன் கூட பேசுறதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருக்காரு, நீ என்னன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா வந்து ஃபோனை வாங்கி பேசுவாங்க. அப்போ ககன் வந்து நட்சத்திரா கிட்ட சொல்லுவாங்க, நீ எதுக்காக இப்போ பேசுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நட்சத்திரா சொல்லுவாங்க, எனக்கு தெரியுமாமா, நீங்கள் ஏன் கூட பேசுறதுக்காக தான் கால் பண்ணியிருக்கீங்க, அந்த பூமி தெரியாதனமா ஃபோன் எடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் வந்து மனசுல நினைப்பாங்க, நான் பேசணும்னு நினைச்சதே பூமி கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.